தள்ளாத வயதிலும் தளராத சேவை, மூதாட்டியின் முத்தான பாதை. மேட்டுப்பாளையம் காரமடை அருகே தொண்ணூறு வயதுடைய இரண்டு மூதாட்டிகள் எவ்வித பிரதிபலனும் பார்க்காமல் பல ஆண்டுகளாக பள்ளி மற்றும் கோவில் வளாகத்தை சுத்தம் செய்வதை சேவையாக செய்து வந்துட்டு இருக்காங்க. காரமடை அடுத்த தேக்கம்பட்டியைச் சேர்ந்தவர் ரங்கன். இவரது மனைவி சுப்பம்மாள். இவருக்கோ வயது தொண்ணூறு. இவர்களுக்கு மகன் மகள்கள் இருக்காங்க. கணவர் இறந்த பின்பு இவர் தனியாக வசித்து வருகின்றார். உடல் திடக்காத்திரமாக இருந்தபோது வெளியே சென்று விறகுகளை சேகரித்து வந்து விற்பனை செய்து அதில் கிடைக்கும் தொகையை வைத்து ஜீவனம் செய்து வந்தார். பலரின் முயற்சியால் இவருக்கு அரசு வழங்கும் முதியோர் உதவித்தொகை கிடைத்து வருகின்றது. இதை வைத்து தற்போது குடும்பம் நடத்தி வருகின்றார். இந்த நிலையில் இவர் கடந்த இருபது ஆண்டுகளாக தேக்கம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பெருமாள் கோவில் ஆகிய வளாகங்களை சுத்தம் செய்வதை முழு நேர பணியாக செய்து வருகின்றார். இதற்கு யாரிடமும் எவ்வித பிரதிபலனும் இந்த மூதாட்டி எதிர்பார்த்ததில்லை. இதை ஒரு சேவையாக தள்ளாத வயதிலும் செய்து வருகின்றார். இதே போன்று தேக்கம்பட்டி அருகே உள்ள கெண்டபாளையத்தைச் சேர்ந்த ரங்கசாமி மனைவி ரங்கம்மாள். இவருக்கும் வயது தொண்ணூறு. இவருக்கும் மகன் மகள்கள் இருக்காங்க. இவர் பூ பறிக்கும் வேலைக்கு சென்று அதில் கிடைக்கும் வருவாயை வைத்து குடும்பம் நடத்தி வருகின்றார். மேலும் இவ்வூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியை தினமும் காலையில் சுத்தம் செய்வதை சமூக சேவை பணியாக செய்து வருகின்றார். ஆனால் இவருக்கு அரசு வழங்கும் முதியோர் உதவித்தொகை இன்னும் கிடைக்கவில்லை. இது குறித்து கிராம மக்கள் கூறுகையில், எவ்வித பிரதிபலனும் பார்க்காமல் சமூக சேவை செய்து வரும் இந்த மூதாட்டிக்கு மாவட்ட நிர்வாகம் முதியோர் உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிச்சிருக்காங்க. தலை வணங்குகின்றோம் அம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.